நிகழ்ச்சியும் அந்த அந்த கோப்பாடை எடுத்து ஒரு ஒரு முறையும் அவர் யூடியூப்ல நமக்கு போட்டுட்டு இருக்காரு. ராஜாவுக்கு ஒரு கைத்தட்டு. அதே மாதிரி புவனேஷ் புவனேஷ் ஒவ்வொரு முறையும் படம் எடுப்பாரு. இன்னைக்கு வந்து அங்க நமக்கு எல்லாத்தையும் தொகுத்து கொடுத்துட்டு இருக்காரு.
நல்லா படம் எடுக்கிறாரு.
புவனேஷ்க்கும் ஒரு கைத்தட்டு. கோபால் கோபால் நமக்கு நிறைய நேரம் கிளாஸ்க்கு வந்து பாடம் எடுத்திருக்காரு. கோபால் அவருக்கும் நன்றி. இன்னைக்கு வரல உங்க அயன், அயனோட அப்பா அரவிந்த் அந்த நாலு வாரம் நமக்கு காம்படிஷன் நடக்கும்போது ஒரு ஒரு வாரமும் வந்து நின்னாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் நம்ம பீஸா பார்ட்டி அரேஞ்ச் பண்ணோம். அன்னைக்கு அவர் தான் முன்னாடி இருந்து அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் காஸ்கோல லைன்ல நின்று இருந்து பிள்ளைகளுக்காக பீஸா வாங்கிட்டு வந்திருந்தாரு. அவருக்கும் நன்றி. சாமி சாமி சொல்லவே தேவையில்லை. அவரு சாமியுடைய உதவி முதல்ல இருந்தே அவர் நமக்கு நமக்கு நிறைய படங்கள் எடுத்து எல்லாத்துக்கும் உதவி கொடுத்துட்டு இருக்காரு. இங்க இன்னொரு முக்கியமான ஒரு நண்பர் செந்தில். செந்திலுடைய பையன் லிங்கேஷ் படிச்சுட்டு இருந்தான். இப்ப லிங்கேஷ் வரல, இருந்தாலும் அவர் நமக்காக தேடி அவருடைய நேரத்தை நமக்காக கொடுத்திருக்காரு செந்தில். இன்னும் வேற யாராவது நான் விட்டுட்டு இருந்தேன்னா எனக்கு தயவு செஞ்சு சொல்லுங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. நன்றி அனைவருக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சியை நடத்துனது ஒரு ஒரு மகிழ்ச்சி வரணும், நம்ம எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி வரணும். இந்த குழந்தைகள் குழந்தைகள் கொண்டாடப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் ரஹ்மான் சொல்லியிருக்காரு கவிஞர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். இந்த வாரம் தான் ஒரு காலமாக இருந்தாரு. குழந்தைகள் கொண்டாடப்பட வேண்டியவர்கள், அந்த ஒரு வார்த்தையை நம்ம யோசிச்சு பார்த்தாலே நமக்கு தெரியும். குழந்தைகள் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையும் கொண்டாடப்பட வேண்டியதுதான். அந்த அந்த நோக்கில் நம்ம அணுகணும்னு வச்சுங்களேன், எல்லாமே நல்லபடியா இருக்கும். ஒரு போட்டி பொறாமை தேவையில்லாத ஒரு ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்க மாட்டோம். அந்த ஒரு மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். அதை தாண்டி வெளியே வர்றதுக்கான ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னா, நிகழ்ச்சிகளையும் தருணங்களையும் நம்ம கொண்டாடணும். இங்க இன்னைக்கு இந்த குழந்தைகளுடைய உழைப்பை, அவங்க ஆர்வத்தை நம்ம கொண்டாடுறதுக்கான இது ஒரு வாய்ப்பா இருந்தது. உங்க அனைவருக்கும் நன்றி. அடுத்ததாக ஒரு குழு பாடல் நடனம், கிராமப்புற பாடல் நடனம் மாணவர்கள் வரப்போறாங்க.